உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தசாபுத்தி உண்மையாவே நல்லதையும் செய்யும் கெட்டதையும் செய்யுமா?
ஒரு தசாபுத்தியை கணக்கிடும் பொழுது அந்த தசை நின்ற வீட்டை லக்னமாக கணக்கிடணும். கெட்ட தசை நல்ல தசைன்னு எதுவுமே கிடையாது. இப்போ இதுவரைக்கும் உலகத்தில் கோடீஸ்வரனாக இருந்தவங்க எல்லாருமே பார்த்தால் அவங்க மோசமான தசை. அப்பொழுது அந்த தசை மோசமானதா நன்மையானதான்னு சொல்ல முடியாது. கையாளுபவர்களின் திறனை பொறித்தது. அதனால்தான் சொன்னேன்,
அதுக்கான திருத்தலம் ஏதாவது இருக்கா சார்? பரிகாரம் பண்றதுக்கான ஏதாவது திருத்தலம்?
12 ராசி கட்டங்களுக்கும் சிவபெருமான் 12 ஜோதிர்லிங்கமாக அருளுகின்றான். அவனுடைய ஒரு மந்திரம் உண்டு.
ம்
இதை கேட்டாலே எந்த தசாபுத்தி இருந்தாலும் அந்த திசை நல்லதே செய்யும் என்பது சித்தர்களின் வாக்கு. பர்த்டே என்றால் அன்று மது அருந்துவது, அன்று சில தவறான விஷயங்கள். அப்பொழுது என்னாகும், ராகு என்ற தன்மை அதிகமாகிவிடும். ஒரு கிரகத்தை தவறாக சொல்லிவிட்டால் அது ஒரு தோஷம்.
ம்
எனவே அந்த தோஷமே படுத்த துவங்கிடும்.
ம்
3 முறை சிவ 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 சிவன்னு சொன்னால் மட்டும்தான்.
இந்தந்த கிரகங்கள் வந்து சேர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், இல்லை இந்தந்த கிரகங்கள் வந்து சேரவே கூடாது புதன் கூட, அப்படி ஏதாவது இருக்கா சார்?
கலியுகத்திலே புதனின் ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. அதாவது 1980க்கு பிறகு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யாரை இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
சகோதரி வணக்கம்மா, உங்கள் கேள்விகள் தொடரலாம்.
பொதுவாக இந்த தசா புத்தி அப்படின்னா நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தசா புத்தி உண்மையாகவே நல்லதையும் செய்யும் கெட்டதையும் செய்யுமா?
அம்மா, தசா புத்தி நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா? சிறப்பான கேள்வி. அதாவது ஜாதகம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கணும். நமக்கு பாசிபிலிட்டிஸ் அண்ட் ப்ராபபிலிட்டிஸ், நமக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஜாதகம்.
ம்
உதாரணமாக 6, 8, 12 திசை நடந்தால் அது ஒரு ஆபத்து என்றும், மற்ற சாதகமான 5, 11 காசு வரும் என்றும் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ம்
இரண்டாவது, சரஸ்திர உபயராசிக்கு பாதகாதிபதி யாரு, அந்த பாதகாதிபதியில் யோகி அவயோகி, நமக்கு பாதகத்தை யார் செய்வார் என்றெல்லாம் மக்கள் ரொம்ப பயந்து போய் கிடக்காங்க. பழங்கால ஜோதிடங்களில் 4 4 யோகத்தை பற்றி தான் பேசுகிறான். அனபா, சுனபா, துர்தரா, பாபகர்த்தாரின் 4 யோகம்தான்.
ம்
எதையுமே இதை வாய்ப்புக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்பதுதான் ஆதி காலத்திலே ஜோதிடர்களின் எண்ணமாக இருந்தது.
ஓகே.
உதாரணமாக சொல்கிறேனே, இப்போது உங்களுக்கு 6, 8, 12 திசை நடக்கிறது. 6 என்பது வேலைவாய்ப்பு என்றும் கொள்ளலாம்.
ம்.
8 என்பது தியானம், யோகம் போன்றவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். மாந்திரீகத்தை கற்றுக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம்.
ம்.
12 என்பது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கும் சுபமாகவே அமையும்.
ஓகே.
அப்போது நாம் அதை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் என்பதே அதன் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது.
ம்.
உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தெரியும் ரிலையன்ஸ் குரூப் தீருபாய் அம்பானி அவர்கள் ஜாதகத்திலே அவருக்கு பாதகமான தசாபுத்தியிலே மிக பெரும் வெற்றிகளை அடைந்திருக்கிறார் அவர்.
ம். ம். ம்.
காரணம் என்ன? இடைவிடாத பக்தி அவருக்கு. அடிக்கடி இறைவனை வழிபட்டார், தன் தொழிலிலே முயற்சி செய்தார், நேர்மையுடன் இருந்தார். மிக பெரும் வெற்றியை அடைந்த அம்பானி குழுமம் எங்கேயோ சென்றது.
ம்.
அப்போது தசாபுத்தியே ஒரு மனிதனை துன்பப்படுத்துமா என்பதை இப்பொழுது பார்ப்போம். தசா என்பது உதாரணமாக உங்களுக்கு குரு தசை நடக்குது அப்படின்னா குரு என்பதை ஒரு ஹோட்டல் போல் கற்பனை பண்ணிக்கோங்க.
ம். ஆ.
சரியா, ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதில் புதன் புத்தின்னா அது நீங்கள் ஆர்டர் பண்ணுற டிஷ்ஷு.
ஆ.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். எனக்கு மஷ்ரூம் 65 பிடிக்கும், ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்போது அந்த புதன் இதில் ராகுன்னு ஒருத்தர் வரார்.
ம்.
அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த டிஷ்ஷை கொண்டு வரக்கூடிய ஒரு நண்பர்.
ம்.
இப்பொழுது ரெஸ்டாரண்ட் மோசமாக இருந்தாலும் நான் ஆர்டர் பண்ண டிஷ்ஷும் அங்கே அந்த உணவை கொண்டு வருபவரும் எனக்கு நண்பராக இருந்து விட்டாலே சாதகமாகும்.
ம்.
இது மூணுல எது நமக்கு சாதகம் அப்படின்னு பார்க்கணும் எப்போவுமே. அதே போல் ஒரு தசாபுத்தியை கணக்கிடும் பொழுது அந்த தசை நின்ற வீட்டை லக்னமாக கணக்கிடணும்.
ம்.
அப்புறம் அந்த கிரகம் எங்கே கோச்சாரத்தில் போயிட்டுருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு ரெண்டாம் நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். அதில் ஆறாம் நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். அதாவது ஒரு ஊருக்குள்ளே போனால் நமக்கு அங்கே உதவுறத்துக்கு யார் ஆள்னு முதல்ல குறித்து வச்சுக்கணும்.
ஓகே.
அவனை நமக்கு எப்படி பயன்படுத்த முடியும்னு யோசிக்கணும்.
ஓகே.
இதுதான் முதல்ல தசாபுத்தியை பார்க்க வேண்டிய கண்ணோட்டம்.
ஓகே.
கெட்ட தசை நல்ல தசைன்னு எதுவுமே கிடையாது.
ம்.
உங்ககிட்ட கொடுக்கறது ஆல்டோ காரா இனோவா காரான்றது முக்கியமே கிடையாது. உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியணும், அது மட்டும்தான் அங்கே இலக்கை சென்று அடைய உதவும்.
ம். ஓகே.
அப்பொழுது நமக்கு முதலில் என்ன தசாபுத்தி என்பது தெரிந்திருக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் தசாபுத்தியை பாவகத்திலிருந்து பார்த்தால் நமக்கு என்ன நிரந்தர பலனை தரக்கூடும் உங்களுக்கு முதல் விஷயம்.
ம்.
ரெண்டாவது, கோச்சாரம் என்ன தற்காலிக பலனை தரும்.
ஓகே.
இந்த தற்காலிக பலன் நிரந்தர பலனில் அந்த தசாநாதனே எல்லாத்தையும் தீர்மானிக்க மாட்டார். அவருக்கு கீழே ஒரு டிபார்ட்மெண்டல் ஹெட்டுன்ற மாதிரி இருந்து இதிலே அதற்குரிய வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத முக்கியமாக பிடிச்சிடணும்.
ம். ஓகே.
அந்த வழிபாட்டு முறையை பிடித்து விட்டால் இன்னொன்று, ஒரு தசாபுத்தி ஆரம்பிக்கும் பொழுது கஷ்டமாக இருந்ததுன்னா சுயதசை சுயபுத்தி எல்லாருக்குமே கொஞ்சம் சிரமத்தை தரும்.
ம்.
ஏனென்று சொன்னால் ஒரு தசாபுத்தியிலேருந்து இன்னொரு தசாபுத்திக்கு போகும்பொழுது ஒரு ஊர்லேருந்து வேற ஒரு ஊருக்கு போகிற மாதிரி தான்.
ம்.
நமக்கு சூழல் மாறும் பொழுது பழகிக்கொள்ள சற்று சிரமப்படுவோம்.
ம்.
அந்த சிரமத்தில் அங்கே நமக்கு நண்பர்கள் யார், எந்தெந்த நட்சத்திரம் நமக்கு உதவும் என்று பார்க்கணும். எப்பவுமே அந்த தசாநாதன் நின்னதுலேருந்து 2, 4, 6, 8, 9 நமக்கு உதவும்.
ம்.
இதற்கு தான் ஜோதிடத்தை படிச்சுக்கணும். எப்படின்னா கார் ஓட்ட நமக்கே தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கார் ஓட்டி வந்துடலாம்.
ம்.
அந்த ஊர்லேருந்து அது எவ்வளோ க்ரௌடட் ஸ்ட்ரீட்டாக இருந்தாலும் அதை படிக்க படிக்க நமக்கு கர்மாவின் முடிச்சுக்கள் குறைய துவங்கிடும்.
ம்.
நீங்கள் எந்த அளவுக்கு ஜோதிடம் படிக்க துவங்குகிறீர்களோ, கேட்க துவங்குகிறீர்களோ, நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு பொருளை உற்று நோக்க துவங்கினால் அந்த பொருள் நம் வசப்பட்டு விடும்.
ம்.
இப்போ இதுவரைக்கும் உலகத்தில் கோடீஸ்வரனாக இருந்தவங்க எல்லாருமே பார்த்தால் அவங்க மோசமான தசையில் வெற்றி பெற்றவங்க தான் மிக மிக அதிகம். இன்று பல வெளிநாட்டு அந்த பீஸா அது இதெல்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த இவங்க வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து பார்த்தா மோசமான தசாபுத்தி நடந்திருக்கும், வேலை போயிருக்கும், சொந்தமாக கம்பெனி ஆரம்பிச்சிருப்பான், கோடீஸ்வரனாக இருப்பான்.
ஓகே. ஆ. ம்.
அப்பொழுது அந்த தசா மோசமானதா நன்மையானதான்னு சொல்ல முடியாது. கையாளுபவர்களின் திறனை பொறித்தது. அதனால்தான் சொன்னேன், விதி மதி வழியே தான் செயல்படும்.
ம்.
அப்போது மதியை நாம் எப்பொழுதுமே திடமாக வைத்து கொள்ள வேண்டும். அந்த திடமாக வைத்து கொள்ள உதவக்கூடிய கருவிதான் ஜோதிடம். அப்போ என்னென்னா, அவ்வப்போது ஆலயம் சென்று வருதல், அவ்வப்போது தியானம் செய்தல், அவ்வப்போது யோகா போன்றவற்றில் கவனம் செலுத்துதல் போன்றவை இந்த உடல் வழியாகத்தான் உங்களது ஜாதக கட்டம் இயங்கப் போகிறது.
ம்.
எனவே தான் மூச்சு பயிற்சி, சூரியகலை, சந்திரக்கலை என்றெல்லாம் சொல்கிறான். ஏனென்று சொன்னால் சூரியனும் சந்திரனும் தான் ஜாதகத்திலே அரசன் அரசி. இந்த அரசனையும் அரசியையும் நம்வசப்படுத்த தினமும் ஒரு 10 நிமிஷம் பிராணாயாமம் செய்யலாம்.
ம்.
இதை செய்தாலே உங்களுக்கு என்ன தோஷம் இருந்தாலும், முக்கியமாக அனுலோம் வினோலோம் பிராணாயாமம்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ஆ.
சனீஸ்வரருக்கு மிகச்சிறந்த பரிகாரம் என்று என் குருநாதர் சொன்னது அதை தான். அதை செய்ய துவங்கிவிட்டால் என்றுமே உங்களுக்கு எந்த திசை நடந்தாலும் அதை கையாளக்கூடிய பக்குவம் வந்துவிடும், வெற்றி தன்னால் சேர்ந்துவிடும்.
ஓகே. ம்.
சொல்லுங்கம்மா,
ஓகே. ஏதாவது அதற்கான திருத்தலம் ஏதாவது இருக்கா சார்? பரிகாரம் பண்றதுக்கான ஏதாவது திருத்தலம்?
பரிகாரம் பண்ணுவதற்கான திருத்தலம் என்ன? பொதுவாக எனக்கு ஒரு சிலருக்கு ஜாதகமே இருக்காது, ஒரு சிலருக்கு என்ன தசாபுத்தி நடப்பது என்றும் தெரியாது.
ம். ம்.
அவ்வாறு இருந்தால் சிவாலயத்திற்கு, அருகில் உள்ள சிவாலயத்துக்கு செல்லுங்க.
ஓகே.
நான் எப்பவுமே சொல்கிறது, மௌனத்திற்கு ஒரு மிக பெரும் சக்தி உண்டு.
ம்.
ஏனென்று சொன்னால் மொழியால் பேசுவதை விட மௌனத்தால் இறைவனை எளிதிலே அடைந்து விட முடியும். இந்த காமன் நேரம் அரை மணி நேரம் நீங்கள் மனதை வெறுமையாக வைத்துக்கொண்டு அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று, இல்லாட்டி பெருமாள் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ ஏதோ ஒன்றுக்கு சென்று வாரம் கால் மணி நேரம் அரை மணி நேரம் அமைதியாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள்.
ஓகே.
உங்கள் வாழ்க்கை உங்கள் வசமாகிவிடும். கட்டங்கள் உங்கள் திட்டங்களுக்கு ஏற்ப செயல்பட துவங்குவதை அனுபவத்திலே உணர்வீர்கள். எனினும் நீங்கள் கேட்டதினாலே இப்பொழுது பொதுப்படையாக அனைவருக்குமான நான் சொன்னதைப் போல 12 ராசி கட்டங்களுக்கும் சிவபெருமான் 12 ஜோதிர்லிங்கமாக அருளுகின்றான்.
ம்.
அவனுடைய ஒரு மந்திரம் உண்டு.
ம்.
இதை கேட்டாலே எந்த தசாபுத்தி இருந்தாலும் அந்த திசை நல்லதே செய்யும் என்பது சித்தர்களின் வாக்கு. ஓம் சோமநாதா சந்திரமௌலீஸ்வரா பத்மஜா சுபம் சௌம் ஓம் ஓம் சிவசிவா. சொல்லுங்கம்மா.
Okay sir. Sir, இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்தந்த தசா புத்திகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், அதாவது விதியை மதியால கூட வெல்லலாம் அப்படிங்கிற சொல்லியிருந்தீங்க. இந்தந்த தசா புத்திகள் நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, யோசிச்சு செயல்படுங்க அப்படின்னா எந்தெந்த தசா புத்திகள் சார்?
அம்மா, முக்கியமாக சொல்லுவேன், சில ராகு தசையிலே ஆசையை தூண்டும். ஒவ்வொரு தசாபுத்திக்கும் ஒரு தன்மை உண்டு, சரிங்களா?
ஆ.
ராகு தசை ஆசையை தூண்டும். ஆசையை தூண்டும் பொழுது ஆசை அளவுடன் இருந்தால் நல்லது.
ம். ம்.
அதே போல குரு தசையிலே உங்களை குருவாக மாற்ற முயலும். அப்போ என்ன, உங்களுக்கு யார் வழிகாட்டியாக இருக்காங்களோ அவங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதை அனுபவத்திலே உணர்வீர்கள்.
ம். ம்.
சனி தசையிலே என்ன செய்யும், உங்களை ஒரு பற்றற்ற தன்மைக்கு தள்ளிவிடும்.
ஓகே.
புரியுதாம்மா உங்களுக்கு? பற்றற்ற தன்மையிலே தள்ளிவிடும். எனினும் பரிகாரங்கள் என்பதை சிலவற்றை சொல்லலாம்.
ம்.
உதாரணமாக சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சனி எங்கே நீச்சமாகுது? மேஷத்தில் சனி நீச்சமாகுது.
ஆ.
அப்போது சிலர் என்ன சொல்லுவாங்க, கருவாடு சாப்பிடுங்கன்னு பரிகாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆ.
ஏன்னா அது 12லே மீனம், கரெக்டாக மீன், உடனே சனி வந்து உச்சமாயிடும் சனியோட.
ஓகே.
ஏன்னா ஒரு வீடு பலப்படணும்னா அதுக்கு 12வது வீடு கெடணும்.
ம்.
நீங்கள் ஒரு சினிமா நடிகருக்கு சினிமா வாய்ப்புகள் இழந்த நேரத்தில் ஒருத்தர் பல்பை உடைக்க சொன்னார், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
ஏன்னா அது சிம்மம். அப்போது 6ஆம் கன்னின்ற வீட்டில் வந்து சுக்கிரன் நீச்சம் அடையும், கரெக்டாக?
ம். ம்.
இது போன்ற தாந்திரீக பரிகாரங்கள் நிரந்தர பலனை தருமா என்று சொன்னால் ஐயம். இதுலேயே ஒரு விஞ்ஞானம் உண்டு.
ஓகே.
4ல செவ்வாய் நீச்சமாகும், 3னா கை.
ம்.
அதனால தானே சிகப்பு கயிறு கட்ட சொல்கிறோம், ராக்கினா சிகப்பு கயிறு கட்ட சொல்கிறோம், ஒரு பலத்தை ஒரு இதை தர சொல்கிறோம்.
ஆ. ஆ. ஆமாம். ஆ.
அதுபோல் நம் விழாக்களே ஏதோ ஒரு மறைமுகமாக ஒரு பரிகாரங்கள் அடிப்படையிலே தான் ஒவ்வொரு விழாவும் வைத்திருக்கிறோம்.
ம்.
அப்போது நாள் செய்யாததை கோள் செய்யும்லாம் சொல்கிறாள், கோள் செய்யாததை நாள் செய்யும்லாம்.
ம்.
நம் பண்டிகைகளை கொண்டாட பழக வேண்டும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு சிறிய அளவிலான, ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு பெரிய அர்த்தங்கள் உண்டு.
ம். ம்.
நான் சொன்ன மாதிரி ரக்ஷாபந்தன் அப்படின்னா கையில் போய் கட்டுறாங்க, 4ஆம் இடத்திலே செவ்வாய் நீச்சமாகும், அதை ஸ்ட்ரென்தன் பண்ண 3ஆம் இடத்துல ஒரு கயிறை கட்டிடுறான், கரெக்டாக உங்களுக்கு?
ம். ம்.
அப்போது நம் பண்டிகைகளை கொண்டாடினாலே, அன்று இறைவனை வணங்கினாலே அது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாகும்.
ம்.
இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பர்த்டே என்றால் அன்று மது அருந்துவது, அன்று சில தவறான விஷயங்கள்.
ஆ.
அப்பொழுது என்னாகும், ராகு என்ற தன்மை அதிகமாகிவிடும்.
பிறந்த நாள் அன்று முடிந்தவரை ஆலயம் சொல்லுங்கள், ஆண்டவனை நினையுங்கள், அமைதியாக தியானம் செய்யுங்கள். அதுவே உங்கள் பிரச்சனைக்கு பெருமளவு தீர்வாக இருக்கும். அது எந்த தசாபுத்தி என்றாலும் நலமே பயக்கும்.
ஓகே.
சொல்லுங்கம்மா.
இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு தசாபுத்திக்கும் இந்தந்த தசாபுத்திகளுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா எந்தெந்த தசாபுத்திகள் சார்?
ஆமாம், நான் இப்படி சொல்கிறேனே, ஐந்தாம் திசையெல்லாம் நடக்கும் போதெல்லாம் ஒரு மனிதனுக்கு பெரிய அளவில் உழைப்பே இல்லாமல் பொருள் சேர்க்கை கிடைக்கும் என்பது இருந்தாலும் அப்பொழுதும் நம்மை நாம் சுறுசுறுப்பாக வைத்து கொண்டே இருந்தால்தான் 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணங்கள் எல்லாம் ஒரு பெரும் நன்மையை தரும் என்று சொன்னாலும் அவை அமர்ந்திருக்கும் நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும்.
ம். ம்.
முக்கியமான ஒரு விஷயம், எதுவும் இது நிலையற்றது என்ற எண்ணத்துடனே இருந்து பழகிவிட வேண்டும்.
ஓகே.
சனி எப்பொழுது ஒருவருக்கு உதவத் துவங்கும், இது ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஜாதகத்திலே எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன், நான் திருநள்ளாறு சென்று விட்டேன், நான் வந்து சனி சிங்கனாப்பூர் சென்று விட்டேன், எனக்கு ஏன் சனீஸ்வரர் உதவ மாட்டேன் என்கிறார். இதில் பாதி பேருக்கு நான் திருநள்ளாறு போயிட்டு வரலாமா போயிட்டு வர வேண்டாமான்னு ஒரு பயம் வேற.
கண்டிப்பா.
அப்போ சனீஸ்வரர் என்பவர் பற்றற்ற மனநிலையுடன் நாம் வேடிக்கை பார்க்க துவங்கும் பொழுது சனீஸ்வரர் உதவி விடுவார், பெருமளவில் உதவி விடுவார்.
ம்.
ஏனென்றால் அவர் ஒரு மௌனி, அவர் ஒரு யோகி.
ம்.
எனவேதான் சனி ஒரு கிரகத்தை பார்க்கிறது, சந்திரனை பார்த்தால் ஒரு மன சஞ்சலத்தையும் தருவார்.
ம்.
ஏனென்று சொன்னால் சந்திரன் என்பது மனம், சனி என்பது சனீஸ்வரர் என்பது ஒரு துக்கத்தையும் சஞ்சலத்தையும் சொல்லக்கூடியவர். அதே போல எப்பொழுதெல்லாம் எந்த ஒரு கிரகத்தையும் எந்த ஒரு காரணம் கொண்டும் ஏசி விடாதீர்கள். பலர் சொல்லுவாங்க, இந்த கிரகம் எனக்கு துன்பத்தை கொடுத்துருச்சு சார், எனக்கு ஏழரை சனி வந்துச்சு சார், எனக்கு அஷ்டமம் சார்னு அவரை திட்டுவாங்க.
ம்.
அப்படி சொன்னால் அதற்கும் ஒரு கர்மா சேரும்.
ம்.
ஏனென்றால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு செவிட்டிற்கும் காது உண்டு கண்ணு உண்டுன்னு நம்புற வேணாம்.
ம்.
அப்பொழுது என்னன்னா, எந்த ஒரு கிரகத்தையும் ஏசி விடாதீர்கள். சிவ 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 சிவன் ஒரு தடவை சொல்லிருங்க. முக்கியமாக ஒரு கதை உண்டு, சொல்லிவிடுகிறேன்.
ம்.
என்ன அப்படின்னா, மாந்தி என்ற ஒரு கிரகம் உண்டு.
ஆம்.
மாந்தி ரகம், மந்திரிகம், மாந்திரிகம், இதுதான். இந்த மாந்தின்ற கிரகம் என்ன அப்படின்னா, ராம ராவண யுத்தம் நடக்கிறது.
ஆ.
ராமருக்கும் ராவணனுக்கும் ஒரே மாதிரி ஜாதகம் தான். ரெண்டு பேருக்குமே பல கிரகங்கள் உச்சம்.
ம்.
உச்சனை உச்சன் பார்க்கில் பிச்சை புகினும் பிச்சை இல்லைனா. ஏன்னா நிறைய கிரகங்கள் உச்சமாக இருந்தால் அவர்களிடம் ஒரு ஈகோ இருக்கும்.
ஆ. ம்.
அப்பொழுது நீச்சமாக இருக்கிற கிரகங்கள் இருக்கிறவங்ககிட்ட ஈகோ இருக்காது. சூரியன் நீச்சமாக இருந்தால் அவனுக்கு சீக்கிரமாக வேலை கிடைச்சிடும்.
ம்.
சூரியன் உச்சமாக இருந்தால் மட்டும்தான் அவனோட ஈகோ அவனை தொல்லைப்படுத்தும்.
ஓகே.
செவ்வாய் உச்சமாக இருந்தால் அவனிடம் கோபம் இருக்கும். செவ்வாய் நீச்சமாக இருந்தால் அமைதியாக இருப்பான். அதுதான் இப்போ ஹெச்ஆரில் வந்து ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்.
அப்போ என்னன்னா, உச்சனை உச்சன் பார்க்கில் பிச்சை புகினும் பிச்சை இல்லை. அப்பொழுது என்ன ஆச்சு, ராம ராவண யுத்தம் நடக்கிறது.
ம்.
ராவணன் கில்லாடி, ராவணனுக்கு புலஸ்தியர் வம்சத்தை சேர்ந்தவன், சப்த ரிஷிகள்
ம்.
ம்.
புலஸ்தியர் ஒருவர் வருவார். அப்பொழுது அவர் என்ன சொல்கிறார்? நவகிரகங்களும் என் மகன் இந்திரஜித்தின் 11வது கட்டத்தில் அமர வேண்டும் என்கிறார். ஒரு கிரகம் 10லோ 11லோ அவ்வளவு தீங்கு செய்யாது என்பது ஜோதிடர்கள் சொல்லுவார்கள்.
ம்.
ஏன்னா ஆகாச தத்துவம், அது மேஷம் பாதகாதிபதியாக இருந்தால் கூட அவ்வளவு தீங்கு செய்கிறது கிடையாது.
ஆ.
எனினும் அவ்வாறு நிகழ்ந்து விட்டால் இந்திரஜித்துக்கு மரணத்தை சம்பவிக்க முடியாது.
ம்.
உடனே அங்கே இவர் குரு பகவான் பிரகஸ்பதி என்ன செய்கிறார் என்று சொன்னால், இவ மாந்தி சனீஸ்வரர் காலை தட்டி சற்று உடைத்து விடுகிறார். அது உடைந்து வேறொரு 12ஆம் கட்டத்திலே உடைந்து விடுகிறது.
ஓகே.
யுத்தத்திலே இதை ராவணன் கவனிக்கவில்லை. மகன் மாண்டான், அழுதான், செல்கிறான். எல்லாம் கதை முடிஞ்சிருச்சு.
ம்.
ராம சீதா பட்டாபிஷேகம் ஏற்றுட்டாங்க. சூரியன் எல்லாரையும் பாராட்டுகிறார். அப்பொழுது மாந்தி கேட்கிறார், தாத்தா என்ன இப்படி எல்லாரும் என்ன குற்றம் குறை சொல்றாங்க, என் பேரை குற்றம் குறை சொன்னால் அவனுக்கு ஒரு பிரச்சனை வரணும், அப்படி தெரியாம செஞ்சுட்டா என்ன செய்யணும்னா 3 முறை சிவ சிவ என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார்.
ம். ஓகே.
அப்பொழுது ஒரு கிரகத்தை தவறாக சொல்லிவிட்டால் அது ஒரு தோஷம்.
ம்.
எனவே அந்த தோஷமே படுத்த துவங்கிடும். 3 முறை சிவ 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 சிவன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த தோஷம் அகலும்.
ஓகே.
இனிமேல் அந்த தவறை செய்து விடாதீர்கள்.
கிரகங்கள்ல வந்து ரொம்ப முக்கியமா வந்து புதன் கிரகம் வந்து பார்க்கப்படுது. ஸோ அதுல இந்தந்த சேர்க்கைகள் புதன் கிரக கூட இந்தந்த கிரகங்கள் வந்து சேர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், இல்லை இந்தந்த கிரகங்கள் வந்து சேரவே கூடாது புதன் கூட, அப்படி ஏதாவது இருக்கா சார்?
நம்ம புதன் என்று சொல்லக்கூடியது பேங்கிங், கம்யூனிகேஷன், அதாவது வங்கி, தொலைத்தொடர்பு, பண பரிவர்த்தனை, எழுத்து, எழுதுகோள், ஆசிரியர் எல்லாவற்றையும் சொல்லலாம்.
ம். ம். ம்.
அதாவது குரு என்று சொன்னால் அவரை ஒரு விஞ்ஞானி, ஒரு மெய்ஞானி என்று சொன்னால் அவரால் அவருடைய கருத்துக்களை நேரடியாக மக்களால் உள்வாங்கிக் கொள்வது சிரமம்.
ம். ஓகே.
ஆனால் அதை எளிமைப்படுத்தி தரக்கூடிய கிரகம் என்பவர் புதன்.
ம்.
நம்ம காலேஜில் சொல்லித்தர ப்ரொஃபஸர் புதன்.
ம்.
ஆனால் அந்த சொல்லித்தரும் கருத்தை, அறிவை ஆராய்ந்து தந்தவர் அந்த குரு. அப்பொழுது என்ன சொல்லுவாங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு.
ம்.
அப்படின்னா நல்ல ஒரு குரு, நல்ல ஒரு விஞ்ஞானி ஒரு கருத்தை உருவாக்கி விட்டாலும் அதை மக்களிடம் எடுத்து செல்ல ஒரு ப்ரொஃபஸர் தேவை.
ம். ம்.
அவர்தான் புதன். கலியுகத்திலே புதனின் ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. அதாவது 1980க்கு பிறகு நிறைய காதல் திருமணங்கள், காதலுக்கும் புதனே காரணம்.
ம்.
அதே போல எந்த ஒரு நட்சத்திரம், அதாவது புதன் தனது நட்சத்திரமான ரேவதியில் நீச்சம் அடைவார். அப்போ என்னன்னா, காதல் செய்பவர்கள் அவர்கள் தோல்வி அடைவது போல் காண்பித்து கொண்டு வெற்றி அடைவார்கள்.
ஓகே. ம்.
அப்பொழுது காதலில் வெற்றி பெற முதல் சூத்திரம் என்ன? நாம் முதலில் பணிந்து சென்றால்தான் வெற்றி கிடைக்கும் என்பதை குறிக்கக்கூடிய கிரகம் புதன்.
ஓகே.
ஒரு மாணவன் நன்றாக படிப்பானா, அவன் படிப்பிலே படித்த படிப்பிலே வேலை செய்வானா என்பதை கூட புதன் தான் தீர்மானிக்கும்.
ம்.
கையிலே செல்பேசி உள்ளது. அனைவர் கையில் உள்ள செல்பேசியும் புதன்தான், ஏழுமலையானும் அந்த நாராயணனும் புதன்தான்.
ம். ஓகே.
அப்போது புதன் எங்கே இருக்க வேண்டும்? புதன் கேதுவுடன் சேர்ந்து விட்டார். நான் என்னோட ஜாதகத்தில் நான் ஒரு அனுபவத்தை சொல்கிறேன்.
ஓகே. ம்.
எனக்கு ஏன் மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு ஈடுபாடு வந்ததுன்னு, ஒரு மாநில நீதிபதி என்னை அழைக்கிறார். அவர் வீட்டுக்கு செல்கிறேன்.
ம்.
ஒரு ஜாதகத்தை தருகிறார்.
ம்.
அந்த ஜாதகத்தில் சிம்ம லக்ன ஜாதகம் அது.
ம்.
அந்த சிம்ம ராசிக்குரியவனும் புதனும் சென்று அஸ்தங்கம் அடைந்திருந்தார்கள்.
ஓகே.
எங்கன்னா ஆயில்யத்தில் உயர்ந்த பாகையில் ரொம்ப நெருங்கின டிகிரியில் அஸ்தங்கம் அடைஞ்சிருந்தாங்க.
ம்.
அஸ்தங்கம் என்பது வேறு, திதிசூன்யம் என்பது வேறு.
ம்.
அஸ்தங்கம் என்பால் அஸ்தமிப்பதை குறிப்பதை போல, திதிசூன்யம் என்றால் அந்த ராசியின் வீடு கருகிவிட்டது என்பார்கள், தக்த ராசின்வாங்க.
ஓகே. ஓகே.
அஸ்தங்கம் அடைந்திருந்து சந்திரன் பரிவர்த்தனையாகி இருந்தது.
ம்.
சிம்ம ராசிக்குள்ள சந்திரன் பரிவர்த்தனையாகி இருந்தது. எப்பொழுதுமே பரிவர்த்தனை ஒரு யோகத்தை தரும், அது ஒரு இரக்கத்தை தந்து வேறொரு ஏற்றத்தை தரும். அப்பொழுது இவர் என்னன்னா, அவருக்கு மைந்தன் ஒரு ஆட்டிசம் நோயால் பீடிக்கப்பட்டிருந்தார்.
ம்.
ஆனால் ராஜபோக வாழ்க்கை, ஏன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தர் வீட்டில் பிறந்துட்டார் இல்லையா, நல்ல மருத்துவ வசதிகள் எல்லாமே தந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்க வீட்டில் ஒருத்தர் கேன்சர் நோயால் பீடிக்கப்பட்டிருந்தார்.
ம்.
அப்போது ரொம்ப சிரமத்தில் இருந்தாங்க. எனக்கு அது ஒரு ஜோதிட ஆய்வாக நான் எடுத்திருந்தேன்.
ஓகே.
அவங்கக்கிட்ட சொன்னேன், இங்கே நம்ம ஒரு ரூபாய் சித்தர் இருக்கார் இல்லைங்களா சென்னையில், வாங்க சென்று பார்த்துட்டு வரலான்னு போனோம்.
ம். ஆமா. ஓகே.
ஒரு ரூபாய் சித்தர் என்ன பண்ணார்னா, அவருக்கு முதல் நாள் சாப்பிட்டு வச்சுருந்த அந்த மீதம் வச்சுருந்த ஸ்வீட்டு சாப்பிட்டாரோ இல்லையோ தெரியாது, அது ஒரு மாதிரி இருந்தது.
ம்.
அது தண்ணியெல்லாம் ஊற்றி அதில் எடுத்து ஏதோ அந்த சிறிது அந்த பெண்மணிக்கு தந்தார்.
ஓகே. ம்.
பிறகு எனக்கு அவர் தொலைபேசியில் சொன்னார், இந்த வரை நன்றாக ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் ஆரோக்கியம் ஓரளவுக்கு மீண்டு விட்டது, ஒரு ரூபாய் சித்தரை பார்த்தால் நன்றி சொல்லிவிடுங்கள்னார்.
ஓகே. ம்.
ஆனால் எனக்கு இதில் என்ன கிடைச்சுன்னா, ஒரு ரூபாய் சித்தர்கிட்ட ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குது, அவங்களுக்கு உதவி இருக்கார்.
ஓகே.
எனக்கு இதில் என்னென்னா, இந்த அஸ்தங்கமாகக்கூடிய புதன் சில ரோகங்களை தருகிறான்.
ம். ம்.
ஏனென்றால் புதன் என்பவன் நரம்பை குறிப்பவன்.
ம்.
புதன் என்பவன் நம்ம அந்த மூளைக்கு செல்லக்கூடிய கருத்துக்களை வெளியிலே எடுத்து செல்ல உதவுபவன்.
ம்.
புதன் கேதுவுடன் சேர்ந்தால், நான் சொன்னதை போல் சந்திரனுடன் புதன் சேர்ந்தால் அவங்க ஷேர் மார்க்கெட்டில் நல்ல நாலேஜ் இருக்குது, நல்ல காதல் பேச்சு அது இதெல்லாம் நல்லா வருது, இந்த மாதிரி திறமைகள் இருக்குது.
ம். ஓகே. ம்.
சனி புதனுடன் சேர்ந்திருந்தால் ஜீரண உறுப்புகளிலே சற்று கவனம் தேவை.
ஓகே.
அப்பொழுது உணவு பழக்க வழக்கத்திலே சற்று கட்டுப்பாடுகள் தேவை.
ம்.
இல்லையேல் சருமத்திலே சில பிரச்சனைகள் வருவதை அனுபவத்திலே உணர்ந்தேன். அதே மாதிரி இந்த புதன் செவ்வாயுடன் சேர்ந்து விட்டால் சற்று பொறுமையுடன் கையாளுவது, கம்யூனிகேஷனில் கவனம்.
ம். ஓகே.
எனினும் புதன் ராகுவுடன் சேர்ந்து விட்டால் பத்திரப்பதிவுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
ஓகே.
புதன் கேதுவுடன் சேர்ந்து விட்டால் ஆன்மீக ஞானத்தை தந்து விடுகிறது.
ம்.
நிறைய நம்ம மகான்கள் அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, இப்போ இந்த ரமணர் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கெல்லாம் ரிஷிகள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதன் சுக்கிரன் கேதுவுடன் கெட்டு இருக்கும்.
ம். ரிஷிகள், நிறைய ரிஷிகள் இருக்கு. ம்.
ஏன் என்று சொன்னால் புதன் காலபுருஷ தத்துவத்திலே 3ஆம் இடம், வீரியஸ்தானம்.
ஓகே.
அது கெட்டால்தான் ஞானம் வரும்.
ஓகே.
அதுவும் புதன் என்ன நிறம்னு பார்க்கணும். பச்சை நிறம், பச்சை மலைமேனி போலேன்னு நான் சொல்கிறோம் பெருமாளை.
ம். ம்.
பச்சை நிறம் எப்படி வரும்னா, அந்த மஞ்சள் என்கிற குரு ராகு என்கிற அந்த ஒரு நிறம், அந்த வைலட் மாதிரி இருக்கும் இல்லையா, அதோட கலக்கும் பொழுது என்ன ஆகும், ஃப்ளோரசன்ட் நிறத்தோட ப்ளூ உருவாயிடும்.
ஓகே.
அப்போது அந்த ப்ளூலேருந்து பச்சை நிறம் உருவாகும். அப்போ என்னென்னா, எங்கே ஞானம் ஒரு உலகில் ஆசையுடன் கலக்கிறதோ அங்கே புதன் உண்டாகி விடுகிறது.
ம்.
எனவே தான் புதனின் ராசியிலே திருவாதிரை எனும் ராகுவின் நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கிறது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா மிதுனம் எனும் கம்யூனிகேஷன்லேயும் ராகு இருப்பார். அதே போல் துலாம் எனும் பிசினஸ் கம்யூனிகேட் எனக்கு என்ன சொல்லுவாங்க, பார்ட்னர்ஷிப், கலஸ்தரஸ்தானம், திருமணத்திலையும் ஒரு ராகு இருப்பார்.
ம். கண்டிப்பா.
11 என்ற லாபத்தை குறிக்கும் கும்பத்திலும் ஒரு ராகு இருப்பார். இது ஒரு திருக்கோணம்.
ம்.
அதே போல் மீனம் என்று சொல்லக்கூடிய கருமை நிறமான ஞானத்தை குறிக்கக்கூடிய, ஞானத்தை தேடக்கூடிய இடத்திலே புதனுக்கு ஒரு பங்கு உண்டு. இறுதியாக அதை கடக்கும்போது என்ன வேணும், நமக்கு புதன் நீச்சமாகி எல்லாம் கடந்த நிலையிலே இறைவனை நாடும்பொழுதுதான் முக்தி மோட்சம் நமக்கு சித்திக்கும்.
ஓகே.
சொல்லுங்கம்மா.
Okay sir. So நிறைய விஷயங்கள் நம்ம பேசினோம். அதே மாதிரி ஒருத்தருக்கு தசா புத்தி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி புதன் ஒருத்தருக்கு எந்த இடத்துல இருக்கு, அது கூட எந்த நட்சத்திரம் வந்து சேர்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ யார் யாருக்கெல்லாம் ரொம்ப டாப்பில் போகும், ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயமும் நம்ம நிறைய பேசியிருந்தோம். ஸோ இந்த ஒரு தகவல்களை எங்களுக்காக கொடுத்தது ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிம்மா. சிவ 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 சிவ.